பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், இனித்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், மலைத்தேன் இதுவென மலைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். கொடித்தேன் இதயங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன். கொடித்தேன் இனி எங்கள் குடித்தேன் என ஒரு படித்தேன் பார்வையில் குடித்தேன். துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன், ஒரு துளித்தேன் சிந்தாமல் கழித்தேன். கைகளில் அணைத்தேன் அழகினை ரசித்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். மலர்ந்தேன் இதயங்கள் மலர்ந்தேன் உனக்கென வளர்ந்தேன், மலர்ந்தேன் போல் நானும் மலர்ந்தேன் உனக்கென வளர்ந்தேன் பருவத்தில் மணந்தேன். மலர்ந்தேன் போல் நானும் மலர்ந்தேன் உனக்கென வளர்ந்தேன் பருவத்தில் மணந்தேன். எடுத்தேன் சுவைத்தேன் கழித்தேன், எடுத்தேன் சுவைத்தேன் கழித்தேன், இனித்தேன் இல்லாத வடிதனை முடித்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், இனித்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அழைத்தேன், மலைத்தேன் இதுவென மலைத்தேன், அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன்.
பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன், உனைத்தேன் என நான் நினைத்தேன், அந்த மலைத்தேன் இவரென மலைத்தேன்.